அன்பர்களே, சனிக்கிழமை முசிறி லக்ஷ்மி நாராயண பெருமாள் திருக்கோவிலை தரிசிப்போமா? திருச்சி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் முசிறி நகரின் அக்ரஹார பகுதியில் இந்த கோயில் உள்ளது. திருமணப்பேறு மகப்பேற்றுக்கான பரிகார தலம் இது. இந்த தலத்தின் பழமையான பெயர் முசுகுந்தபுரி. தற்போது மருவி முசிறி என வழங்கப்படுகிறது. இந்த கோவிலை கட்டியவர் முசுகுந்த சோழர். கிழக்கு நோக்கிய திருக்கோவில், சிறிய பிரகாரம். கருவறையில் லக்ஷ்மி நாராயண பெருமாள் கிழக்கு நோக்கி உள்ளார். லக்ஷ்மி தேவியை இடது தொடையில் அமர்த்தி கொண்டு இடது கையால் அணைத்தபடி வலது கை அபயகஸ்தமாக கொண்டு பெருமாள் திருக்காட்சி தருகிறார். உற்சவர் நவநீத கிருஷ்ணரும் கருவறையிலேயே உள்ளார். இவர் விழா காலங்களில் திருவீதி உலா வந்து காட்சி தருவார். இந்த கோவில் சுக்கிர கிரக தலமாக விளங்குகிறது. திருமணப்பேறு, மகப்பேறு முதலியவற்றிற்கு இங்கு பரிகாரம் செய்து பலன் பெறுகிறார்கள். வியாபார அபிவிருத்தி, கடன் தொல்லை நீங்கிட, வேலை வாய்ப்பு கிட்டிட இங்கு பெருமானை வழிபாடு செய்கிறார்கள். இந்த பெருமாளை ஏழு வாரங்கள் பனிரெண்டு முறை சுற்றி வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். பக்தர்கள் தாங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறிய பின்னர் தங்கள் வேண்டுதல்களை இந்த பெருமாளுக்கு செலுத்துகிறார்கள். கருடனும் ஆஞ்சநேயரும் எதிர் எதிர் நின்று சேவை சாதிப்பது இங்கு தனி சிறப்பாகும். ஸ்ரீமத் ஆண்டவன் பவுண்டரீகபுரம் ஆண்டவன் சுவாமிகளால் இந்த கோவில் ஸ்ரீ சக்கர தாழ்வார் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. பரவாக்கோட்டை சுவாமிகள் கூறிய வழிமுறைகளின்படி இங்கு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. மார்கழி பதினாறாம் நாள் லட்டு திருப்பாவாடை திருநாளும், ஆனி மாதம் மூல நாளில் பெரிய திருப்பாவாடை திருநாளும், புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை புளியோதரை திருப்பாவாடை திருநாளும் நடைபெற்று வருகின்றன. மேலும் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம் பத்து நாட்கள் நடைபெறும். நவராத்திரி பங்குனி பெருந்திருவிழா இங்கே மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பொங்கல் நாளில் சந்தன காப்பும், மார்கழி மாதத்தில் லட்சார்ச்சனையும், வைகுண்ட ஏகாதேசியும் இங்கு விழா நாட்கள். சித்திரை நட்சத்திர நாளில் சக்கரத்தாழ்வாருக்கு சுவாதி நட்சத்திர நாள் பிரதோஷ காலங்களில் யோக நரசிம்மருக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அமாவாசை நாளில் மூலவர் திருமஞ்சனம், திருவோண நாளில் ஸ்ரீ சுதர்சன ஹோமம் நடைபெறுகின்றன. நற்பேர்கள் பல அருளும் முசிறி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபட்டு உய்வோமாக. ஓம் நமோ நாராயணாய.